ஆழியா,
என்னம்மா?
போய் கடைக்கு போய் பால் வாங்கிட்டு வந்துரு.
கடைக்கா?
ஆமா, நீ தானே எப்பவுமே கடைக்கு போய் அம்மாக்காக எல்லாமே வாங்கிட்டு வருவ, மறந்துட்டியா?
சரிம்மா.
போ, போய் வாங்கிட்டு வா. ஆழியா, இதை கட் பண்ணி கொடுத்துட்றா.
நானா?
ஆமா, மறந்துட்டியா? நீ தானே எப்பவுமே எனக்காக கட் பண்ணி கொடுப்ப.
சரிம்மா.
ஆழியா, அப்படியே இதுவும் கட் பண்ணிடுறா. உடைக்காத, கட் பண்ணு, சரியா?
நானா?
ஆமா, மறந்துட்டியா? நீ தானே எப்பவுமே எனக்காக கட்லாம் பண்ணி.
கட் பண்ணி தரேன் போமா.
ஆ சரிம்மா.
ம், நம்ம பொண்ணு இவ்வளோ வேலை செய்தா? ஆ. ம் ம். ஏய், செம்மையா வேலை பார்க்குறா.
ஏ அழியா குட்டி, சூப்பர் தங்கம், சூப்பர்ரா, வேலை பாரு. ஏ செம்ம ஹாப்பியா இருக்கேன் நான் இன்னைக்கு.
ம். ஏன், என்ன விஷயம்?
இங்க பாரு. என்ன விஷயமா? பாப்பா எனக்காக என்னெல்லாம் பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணா?
எனக்காக கடைக்கு போயிட்டு வந்தா, காய்கறி வெட்டி கொடுத்தா, என்ன சொன்னாலும் கிளிப்பிள்ள மாதிரி அப்படியே கேக்குறா.
இதுக்கே அப்படின்றியே, காலைல ஏஞ்சதுலேருந்து எனக்கு கை காலு மசாஜ் தைலம்னு வேற லெவலில் வேலை பார்த்தா தெரியுமா?
ஆ, பாப்பா இப்படி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல.
ஆ ஆ. இப்படியே இல்லை, இனிமே அவள் இப்படி தான் இருக்க போறா. ஏன்னா நாம சொல்றதெல்லாம் எப்படி அவ கரெக்டாக செய்கிறாளோ, அவளுக்கு பிடிச்சதெல்லாம் அவ கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம வாங்கி கொடுத்துடணும். அப்பதான் நம்ம கண்ட்ரோலில் இருப்பா. Okay?
Yes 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 yes.
ஆமா, இப்போ என்ன பண்றா?
பாவம் செம்ம டயர்டு, குழந்தை தூங்கிட்டு இருக்கு.
தூங்கிட்டு இருக்காளா?
ம்,
அவ தூங்கி எஞ்ச உடனே சாக்லேட் கொடுத்துடலாம். ம்.
எனக்கும் அப்படியே ஒரு சாக்லேட்டு.
ஆ, இங்கே லைட்டாக வலிக்குது என்னன்னு பாரு. அம்மே. ம்.
மணி 5 ஆயிடுச்சா? அப்ப நேற்று நைட்டு படுத்து இவ்வளோ நேரம் தூங்கியிருக்கோமா? கை கால்லாம் வேற வலிக்குது.
ஆழியா, இந்த சாக்லேட்.
எதுக்கு சாக்லேட்டு?
என்னம்மா, அம்மா சொன்னாங்க காலிலேருந்து எல்லா வேலையும் பார்த்த, எனக்கு கூட கை கால்லாம் அமுக்கி விட்ட, தைலம் தேய்ச்சி விட்ட, மசாஜ்லாம் பண்ணி விட்டல, அதுக்கு தான் சாக்லேட்.
என்னது நான் பண்ணனா?
ஆமா, என்னம்மா தூங்கி இருந்தா எல்லாத்தையும் மறந்துடுறியா? காலையும் மறந்துட்ட, இப்பயும் எல்லாத்தையும் மறந்துட்டா எப்படி? இங்கே பார், சாக்லேட் கொடுத்தர்ல, அப்பாக்கு முதுகு கை கால்லாம் வலிக்குது, காலைல பண்ண மாதிரி மசாஜ் பண்ணி விடுறியா? நாளைக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
நான் மறந்துட்டேன்னு என்ன வேலை வாங்கியிருக்கீங்களா? சரி சரி, சாக்லேட் ஐஸ்கிரீம்லாம் கிடைக்கிது. இவங்க போகிற போக்கிலே போவோம், உங்களை பார்த்துக்கிறேன். இப்போ தெரியும் இந்த ரவுடி பேபி யாருன்னு.
என்னம்மா இன்னும் யோசிச்சுட்டு இருக்க? வாம்மா, அப்படியே நல்லா அமுக்கி விட்டு மசாஜ் எல்லாம் பண்ணு.
அமுக்கி தானே விடணும், நானே பார்த்துக்கிறேன்.
ம், வா, என்ன அடக்கணும் அந்த பொண்ணுக்கிட்ட. ஆ, அப்பா. ஆ, ஆரம்பிம்மா. ஆஹா.
ம் ம் ஓ ஆழியா, ஷோல்டர் போதும். நீ தலைக்கு மட்டும் மசாஜ் பண்ணுமா.
ம் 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 து.
ஆழியா, நீ தலையெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்ல. எனக்கு பின்னாடி அந்த மசாஜ் பண்ணுவல, அதை பண்ணு. என்ன தள்ளி விட்டா? மசாஜா இருக்கும். ம்
டன் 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 done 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 done
போதும் அழியா, போதும் அழியா, ஆழியா போதும். அம்மா அம்மா, இவ்வளோ என்ன ஆழியா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?